Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி தமிழ் வருஷப்பிறப்பு அப்படின்றதுனால நான் நாங்கள் எல்லோரும் குளிச்சுட்டு பக்கத்தில் வந்துட்டு ஒரு சிவன் கோயில் இருக்குது, அங்கே போயிட்டு நல்லா சாமிக்கிட்ட வேண்டிட்டு வரலாம் அப்படின்றதுக்காக கிளம்பிட்டோம். என் பசங்க எல்லோரும் எழுந்து காலையில் வந்துட்டு குளித்து கிளம்பி ரெடி ஆகிட்டோம். அங்கேயே வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு ஏதோ ஒரு ஆஃபீஸ் விஷயமா ஏதோ திங்ஸ் வாங்கணும்னு சொல்லியிருந்தாரு. ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அந்த திங்ஸ் வாங்கிட்டு வரலாம் அப்படின்றதுக்காக போயிட்டோம். அங்கே வந்துட்டு சிவன் கோயில் இப்போ தான் வந்து மறுபடியும் வந்துட்டு புதுசாக பழைய கொஞ்சம் பழைய கோயிலுன்றதுனால மறுபடியும் புதுசாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. இது கொஞ்சம் பெரிய கோயிலாக தான் இருந்தது. நாங்கள் போன உடனே நான் சாமியை பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டு நல்லா சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் வேண்டியதை நீங்கள் தான் அருள் புரியணும், நல்ல எண்ணங்கள் கொடுக்கணும் அப்படின்றத வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பக்கத்துலேயே வந்து அன்னதானம் போட்டிருந்தாங்க. பிரிஞ்சி சாதம், சாம்பார் சாதம், அப்புறம் வந்து கேசரி, வாட்டர் பாட்டில் இது எல்லாமே போட்டிருந்தாங்க. க்யூவில் நின்று சாப்பாடு வாங்கி அங்கே வந்துட்டு என் பசங்களை வச்சுட்டு சாப்பிடவே முடியல. அதனால் அங்கேயே பார்சல் கட்டிட்டு வீட்டுக்கே எடுத்துகிட்டு வந்துட்டு சாப்பிட்லாம் அப்படின்றதுனால வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து புதுப்பிச்சுட்டு கும்பாபிஷேகம் பண்ணுறப்ப வரலாம் அப்படின்றதுன்னு நினச்சிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பக்கத்தில் வீட்டுக்காரர் திங்ஸ் வாங்கணும்னு சொல்லியிருந்தார் இல்லையா, அங்கே போயிருந்தோம். அந்த கடையில் பார்த்தீங்கன்னா வெளியில் இந்த மாதிரி அழகான ஒரு கோலம் போட்டிருந்தாங்க. இந்த கோலம் வந்து மாவுலலாம் போடலை, உப்புல போட்டிருந்தாங்க. அதாவது க உப்புல வந்துட்டு கலர் பவுட்ரு மிக்ஸ் பண்ணிவிட்டு ரொம்ப அழகாக போட்டிருந்தாங்க. இது எல்லாமே அந்த எதுலேயுமே மாவு இல்லை, அந்த ஒயிட் கலர் மட்டும்தான் மாவு, மீதி கோல மாவு, மீதி எல்லாமே வந்துட்டு கலர் உப்புல தான் வந்துட்டு போட்டிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா அங்கே அந்த கடை உள்ள வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன வண்டி மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதில் டென் ருபீஸ் காயின் போட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி மியூசிக் போட்டு கலர் கலராக லைட் எரியும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஊஞ்சல் ஆடுற மாதிரி இருக்கும். இது வரைக்கும் நாங்கள் சர்வீனை இது மாதிரி எதுலேயுமே விளையாட வச்சதில்லை. இதை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாயிட்டான். அதில் உட்கார வச்சு காயின் போட்டோடனே அவருக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தார். என் பெரிய பையனுக்கும் வந்துட்டு இது விளையாடணும், என்ன உட்கார வைக்கல அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தான். சரி தம்பி விளையாடுனதுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு உனக்கும் வந்துட்டு காயின் போடுறேன் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தோம். இருந்தாலும் அவர் கொஞ்சம் கோபமாக தான் இருந்தார். அவங்க சர்வீன் வந்துட்டு கீழே இறங்கலை. வண்டி விட்டு கீ கீழே இறக்கி வீட்டுக்கு கூட்டின்னு போகிறதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆயிடுச்சு. அழுதுகிட்டே இருந்தார். இது ரொம்ப நல்லா இருந்தது. பத்து ரூபா காயின் போட்டோன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்துட்டு இந்த வண்டி இது மாதிரி சவுண்டு கொடுத்துட்டு இந்த மாதிரி ஊஞ்சல் ஆடுற மாதிரி ஆடும். அதுக்கப்புறம் இவர் ஆடி முடிச்சதுக்கு அப்புறமா கவினுக்கும் வந்துட்டு காயின் போட்டு உட்கார வச்சோம். ஆனால் இந்த சர்வீன் பையன் அவனை உட்காரவே விடலை. இந்த சின்னது எல்லாம் இப்படி தான் இருக்கும் போல். அவன் எழுந்துரு எழுந்துரு எழுந்துருன்னு அவனை உட்காரவே விடல. இதுவே உட்காந்துட்டு அழுதுகிட்டு ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தது. ஒரு வழியாக அவனையும் உட்கார வச்சு விளையாட முடிச்சிட்டோம். அவர் பாருங்க எவ்வளோ சந்தோஷமா இருக்காருன்னு. ஒரே ஜாலி தான் அன்னைக்கு.
அவனை உட்காரவே விடலை. கவினாச்சு தம்பியை தூக்கிறனாலும் விடவே இல்லை. இல்லைம்மா தம்பி இருக்கட்டும், நான் ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தான்.
ஏய்,
ஆனால் இந்த சின்ன பசங்க தான் கொஞ்சம் இப்படி பண்ணுதுங்க.
அமைதியா உட்காரு, அமைதியா உட்காரு.
ஒரு வழியாக ரெண்டு பேரையும் விளையாடி வச்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம்.
நீ உக்காடுறா அமைதியா.
ஓவர் சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தான். அவன் விளையாடவே கூடாது, அவன் எழுந்திரிச்சிடணுமா அங்கேருந்து, அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு நான் வந்துட்டு வெல்லம் பொங்கல் தான் செஞ்சுருந்தேன். சாதம் சாம்பார்லாம் செய்யலாம்னு நினச்சேன். இது மாதிரி கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்துட்டு மதியம் இது படையல் போடலாம்னு நினச்சிருக்கப்போ ரொம்ப லேட் ஆயிடுச்சு. சரி மதியமே சாமி கும்பிட்டுடலான்றதுக்காக நான் வெல்லம் பொங்கலே வச்சு சாமி கும்பிட்டேன். வெல்லம் பொங்கல் வச்சுட்டு வீட்டில் வந்துட்டு சாமி கும்பிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த வருஷம் தமிழ் நியூ இயர் வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக போச்சுட்டு. எல்லாருக்கும் இதே மாதிரி ஹாப்பியாக போகணும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நீங்களும் எந்தெந்த கோயில் போயிருந்தீங்க, எப்படி என்ஜாய் பண்ணீங்க தமிழ் நியூ இயரை அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இந்த வருஷம் வந்துட்டு சிவன் கோயிலுக்கு போனால் ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நாங்கள் வந்துட்டு சிவன் கோயில் போயிருந்தோம். நீங்களும் அதே மாதிரி எந்த கோயில் போயிருந்து போயிட்டு என்ஜாய் பண்ணீங்க, சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you thank you.